கடைசி வரைக்கும் நீங்க பேசிக்கிட்டே இருப்பீங்க.
அவர் மந்திரியான பிறகு அவர் துணை முதல்வர் ஆகிறார்.
கடைசி வரைக்கும்.
தமிழ்ச்செல்வன் அவங்க பேச அனுமதிங்க.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதிக்கு இந்த
ஹலோ ஹலோ,
தமிழ்ச்செல்வன்
வாய்ப்பு என்ன இருக்கோ அந்த வாய்ப்பின் அடிப்படையில் அவர் ஆயிருக்கிறார்.
இல்ல இல்ல இல்ல, இப்போ நீங்க சம்பந்தம் இல்லாம நிர்மலா
சார்
அவர்
சீதாராமன்
ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கிட்ட போறீங்க.
அதாவது
அம்மா உங்ககிட்ட ராஜ்யசபா எம்பியா நீங்க போறது இல்லையா?
இது நாள் வரலையும் அவங்க தேர்தலில்
சார் சார்
நீங்க ராஜ்யசபா
போட்டியிட பத்தி
sir,
எம்பிப்பா போறது
சொல்றாங்க.
madam madam please.
இல்லையா?
தேர்தலில் போட்டியிடறத பத்தி
எதுக்கு?
அனைவரும் ஒருங்கிணைந்தா தான் வெற்றியை நோக்கி நாங்கள் நகர முடியும். இதுல ஆப்போசிட்ல இருக்கக்கூடியவர்கள் கூட்டணியா இன்டாக்ட் இருக்காங்க, அதே தேவையும் இங்கேயும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா? இல்லை நாங்க சரியான பாதையில் தான் இருக்கோம், இன்னும் சில கட்சிகள் வர இருக்கின்றன, அது எப்போது அப்படிங்கிறத திரு எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்வாருங்கிற அந்த இடமும் கொடுத்துருக்கீங்க.
அதாவது 2021 தேர்தலில் 13 கட்சிகளோட கூட்டணி அமைச்சு திமுக ஒரு பக்கம் நிற்குது.
ம் ம்
அதிமுகவுடைய நிலைப்பாடு இப்போ இருந்த மாதிரி தான் இருந்தது.
ரைட்டு. ம் ம்
அப்படி இருக்கும்போது கூட எங்களுடைய தோல்விக்கான வாக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா வெறும் 4% வாக்கு வித்தியாசம் 21ல.
21ல. ம்
இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ திமுகவினோட ஆட்சியை மக்கள் எப்படி பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இருங்க ஒரு நிமிஷம், ஏங்க
24ல ஏன் பேசுங்க, லாபமா கடந்து போறதா?
சட்டமன்ற தேர்தல்,
சட்டமன்ற தேர்தல் பத்தி பேசுறேன்
இல்ல, அது ஒரு எலெக்ஷன் தானே. இப்ப நீங்க ஒரு ப்ரொபோஷன்
சட்டமன்ற தேர்தல்.
சார். ஒரு நிமிஷம் இருங்க சார்.
சொல்றாங்க, இவ்வளவு டிஃபரெண்ட்
அதாவது ஒரு நிமிஷம்
ஆமா,
இருந்தது, எங்களுக்கு பெரிய
ஏங்க நீங்க
மக்கள் வேதனை பண்ணிட்டு இருக்காங்க.
டிஃபரெண்ட் இல்ல, எங்களுக்கு
இல்ல இல்ல,
பேச விடுங்க நீங்க
பெரிய
39 பேரை அனுப்பி
முதல்ல.
அவங்க
டிஃபரெண்ட் இல்லைன்ற ஒரு
வச்சு, இல்ல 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 இல்ல, 39 பேரை அனுப்பி
நீண்ட நேரம் பேசவே இல்லை, அவங்க நீண்ட நேரம் பேசவே இல்லை.
நானே இவங்க
வச்சு 39
அமைதியார்.
அதான் நான்
பேருமே அங்க மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆறு.
இல்ல
ஒரு மத்திய அரசு நிதி தர மாட்டேங்குது, நிதி தர மாட்டேங்குன்னு
Sumathi madam, Sumathi madam
இல்ல
புலம்பிட்டு தான்
please
இல்ல இல்ல இல்ல
இருக்கீங்க.
please Sumathi madam.
39 நீ அமைச்சர் எம்பி போய் என்ன பண்ணீங்க?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
இல்ல
505 தேர்தல் வாக்குறுதிகள் இவங்க கொடுத்தாங்க. இவ்வளவு பேசுறாருல, எத்தனை தேர்தல் வாக்குறுதியை
ம்
கிட்டத்தட்ட 384 தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு.
நிறைவேத்துனீங்க? யார் சொன்னது? யார் சொன்னது? வெறும் 66 தேர்தல் வாக்குறுதிகள் தான் நிறைவேற்றப்பட்டிருக்கு.
நான் சொல்றேன் 384 தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு.
வெறும் 66. யாரு எடுத்து இல்ல,
100 தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுறதுக்கான கால வரம்புல இருக்கு.
இல்ல, அமைச்சர் வந்து சொன்னாரு.
அதாவது மக்களை மக்களை இல்ல இல்ல சார்,
அமைச்சர் பிரஸ் மீட்ல போட்டு சொல்றாரு,
அமைச்சர் ஒரே நிமிஷம்,
அமைச்சர் பிரஸ்
அமைச்சர் பிரஸ் மீட்ல
ஒரு
மீட்ல கொடுத்து என்ன
சொல்றாரு,
நிமிஷம், ஒரு நிமிஷம்,
சார்?
பிரஸ் மீட்ல சொல்றாரு.
நான் சொல்றேன்.
நீங்க தேர்தல் வாக்குறுதிகளை கையில வச்சுக்கோங்க, மேனிஃபெஸ்டோவை.
அல்ல, அதான் அமைச்சர் சொன்னது என்னன்னா, பிரஸ் மீட்ல சொன்னாங்க, 380 80ல 85 வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மீத
நிறைவேற்றப்படவில்லை, நிறைவேற்றப்படவில்லை.
அவர் சொன்னது மேடம்,
நீங்க உங்க கணக்குக்கு வச்சுக்கோங்க.
66 தேர்தல் வாக்குறுதிகள் தான்
அவர் சொன்னது, அவர் இல்ல, அவர்
505ல
நிறைவேற்றிருக்காங்க.
சொன்னதை நான் சொல்கிறேன்.
வெறும் 12% வாக்குறுதிகள் தான் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
சரி.
சரிங்களா?
ம்
முதல்ல அதுவே வந்து மிகப்பெரிய தவறு. தவறான தகவலை இப்பவும் மக்கள் கிட்ட பரப்பிட்டு பொய்யை மட்டும் பிரச்சாரம் பண்றாங்க.
சரி,
இல்லப்பா,
அது வந்து மிகப்பெரிய
சார், இல்ல
அதிமுக அப்படி சொல்லலாம்
தவறு.
இல்ல, ஒரு நிமிஷம்
சொன்னேன்.
ஒரு நிமிஷம்,
ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு
மேம், ஒரே ஒரு
ஒரு நிமிஷம்.
நிமிஷம், அவர் பேசி
சோ
நிமிஷம் எனக்கு அனுமதி கொடுங்க.
முடிச்சுட்டா பேசுங்க.
இல்ல இல்ல, இவங்க கணக்குப்படியே வச்சாலும் இப்ப அவங்க அமைச்சர் 380 சொல்லிருக்காங்கல்ல, ஆனா முதல்வர் வந்து 99% வாக்குறுதியில நிறைவேற்றிட்டோம்னாரு.
மக்களுக்கு
ம்
அப்ப அதை பொய் சொல்லிட்டாரா முதல்வர்?
அப்ப சதவீதத்துல எடுத்தா
அதாவது
ரைட்
அவ்வளவுதானே வரும்.
எப்படி சதவீதம்?
ரைட் ரைட்,
505க்கும் 350 போட்டா 99% வருமா?
100 திட்டங்களுக்கான அனுமதி
அடுத்தது
அவங்க பேச அனுமதிங்க,
பொய்யா
கால வெடுல இருக்கு.
அவங்க பேச அனுமதிங்க தயவுசெய்து.
பேசாதீங்க சார்.
நான் மீண்டும் வரேன், மீண்டும் மேடம்.
505க்கு 350 போட்டா 99% வருமா?
ரைட் ரைட், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
என்ன கணக்கு?
384,
உங்க
ஒரு நிமிஷம் மேடம்.
384 பிளஸ் 100
முதல்வர் தான் கணக்குல விக்கணும், நீங்களும் கணக்குல விக்கா?
சுமதி மேடம் ப்ளீஸ்,
484.
எப்படி கணக்கு?
கணக்கு நான் சொல்லித்தரேன்
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார்.
என்ன கணக்கு நீங்க போடுங்க.
உங்களுக்கு புரியலனா.
கட்சி சார்ந்து பேசுங்க தயவுசெய்து.
4.5 வருஷம் கழிச்சு, உங்க 2 வருஷம் முன்னாடியே உங்க முதல்வர் சொல்லிட்டாரு
சுமதி மேடம்,
ஒரு நிமிஷம்,
99% நிறைவேற்றிட்டோன்னு.
சுமதி மேடம், ஒரு நிமிஷம், ஒரு
சரி, டென்ஷன் ஆகாதீங்க,
அப்ப ஒத்துக்கோங்க,
நிமிஷம்,
அவங்க சொல்ல வராங்க,
நீங்க முதல்வர் பொய் சொன்னாருன்னு
ப்ளீஸ் ப்ளீஸ். அவங்க
அவங்க சொல்ல வராங்க, கேட்போம்.
ஒத்துக்கோங்க.
சொல்றதுக்கு அனுமதிங்க, அவங்க பேச அனுமதிங்க.
அவங்க கேட்கறோம்.
55 தொகுதிகள்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 137ல இருந்து 17,000 வாக்குகள் வித்தியாசம் தான் கடந்த தேர்தலில்.
ம் ம் சரி.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு கிடைத்தது.
ம் ம்
இவ்வளவு வாக்கு வித்தியாசத்துலதான் திமுக வெற்றி பெற்றது.
ம்
ஆனால் இன்றைய மனோபாவம், மனநிலை, இவங்க இப்போ ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டம் கொண்டாடினாங்க இல்லையா துணை முதலமைச்சர், அதை பத்தி நம்ம பேசாம கடந்து போயிட முடியாது உங்க தலைப்பில் சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால.
ம் ம்
திராவிட மாடல்னா அவருக்கே ஒரு குழப்பம். அவரே பேசுறாரு மேடையில, திராவிட மாடல்னா என்னன்னு தெரியாம நினைக்கிறாங்க. எல்லாருக்குமானது அதுதான் திராவிட மாடல். முதல்ல உங்க கட்சியில இருக்கா எல்லாருக்குமான மாடல் வச்சிருக்கீங்களா நீங்க?
ம்
5 வருஷம், 5 வருஷத்துல ஒருத்தர் எம்எல்ஏ ஆக முடியும், மினிஸ்டர் ஆக முடியும், துணை முதலமைச்சர் ஆக முடியும்னா இவங்க கட்சியில தான் வர முடியும். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
நிர்மலா சீதாராமன் மாதிரி தேர்தலில் போட்டியிடாம வரல.
அதுக்கு ஒரு நிமிஷம், அதுக்கு காரணம் ஏங்க, நீங்க நான் கேக்குற
தேர்தலில் போட்டியிட்டு மக்களால மக்கள்
ஒரு நிமிஷம்
கேள்விக்கு உங்கள்கிட்ட
பிரதிநிதித்துவத்தினால வந்த எம்எல்ஏ
அவர் பேச
பதில் இருக்கா?
ஆன பிறகு, அவர் மந்திரி ஆன பிறகு அவர் துணை முதல்வர் ஆகிறார்.
கடைசி வரைக்கும் நீங்க பேசிக்கிட்டே இருப்பீங்க, கடைசி வரைக்கும்.
தமிழ்ச்செல்வன் அவங்க பேச
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு
இங்க பாருங்க.
அனுமதிங்க.
ஹலோ ஹலோ,
பிரதிநிதிக்கு இந்த வாய்ப்பு என்ன இருக்கோ
தமிழ்ச்செல்வன்
ஒரு
அந்த
இல்ல இல்ல இல்ல,
நிமிஷம்
வாய்ப்பின் அடிப்படையில் அவர் ஆயிருக்கிறார்.
இப்போ நீங்க சம்பந்தம் இல்லாம
சார், ஒரு
அவர்
நிர்மலா சீதாராமன்
நிமிஷம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நாட்ட போறீங்க. அப்ப உங்ககிட்ட ராஜ்யசபா
அதாவது
இது நாள் வரலையும்
எம்பியா நீங்க போறது இல்லையா?
அதாவது ஒரு நிமிஷம்
அவங்க தேர்தலில்
சார் சார் சார்,
நீங்க ராஜ்யசபா எம்பி
போட்டியிட பத்தி
ஏ மேடம் மேடம்
போடலையா?
சொன்னாங்க, தேர்தலில்
please.
எதுக்கு எலகா கொட்டி
போட்டியிடறத பத்தி சொன்னாங்க,
Sir
பேசுறீங்க?
அதனால நான் சொல்றேன்.
sir இல்ல அவங்க ஒரு நான் இல்ல இல்ல ரெண்டு
நிர்மலா சீதாராமன் அவங்களோட பொண்ணு இங்க வந்து உட்கார்ந்துருக்குதுல்ல,
நான் சொல்றேன்,
தேர்தலில்
பையன் இங்க
பேரும் ரிக்வெஸ்ட்
போட்டியிடறத பத்தி சொன்னாங்க,
வந்து உட்கார்ந்துருக்குதுல்ல,
பண்ணுங்க மேடம். ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு நேரத்தை
அதனால நான் சொல்றேன்.
ஒரு
பேசுறது சரியா இருக்காது.
புதுப்ப அரசியலை பண்ணிக்கிட்டு உட்கார்ந்துருக்கீங்க.
இல்ல இல்ல
ரெண்டு
கலைஞருக்கு அப்புறம் அவர் பையன், அவருக்கு அப்புறம் அவர் பையன்.
ஒரு நிமிஷம், இல்ல இல்ல ஒரு நிமிஷம். அதனால இப்படி ஒரே வாரிசை மீண்டும் மீண்டும் முதலமைச்சர் பதவிக்கோ அல்லது கட்சியின் தலைமை பொறுப்புக்கோ மட்டுமே வர வைப்பதற்கு இவர் போன்ற ஆட்கள் தொடர்ந்து குரல் எடுத்துக்கொண்டே இருப்பார்கள், தொடர்ந்து கட்சி கொடி பிடித்துக் கொண்டே இருப்பார்கள். ஆனா அந்த ஜனநாயகம் என்றால் என்னன்னு கூட தெரியாதவர்கள் திராவிட மாடல் சொல்வாங்க. மேடையில அடுத்தது சொல்றாரு, திராவிட மாடலுக்கு இது போன்ற விழாக்கள் எல்லாம் சாட்சி. எதுங்க சாம்பிள்? திராவிட மாடலுக்கான சாம்பிள அவருக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுறாங்களா?
ம்
அதாவது கடந்த காலத்துல வரலாற்றுல நம்ம படிச்சிருப்போம், மன்னர் இருப்பாரு, இளவரசரை உட்கார வச்சுட்டு இளவரசருக்கு ஒரு பண்டிகையை எடுத்து, இல்ல அவரோட பிறந்த நாளுக்கு பண்டிகை எடுத்து 4 புலவர்களை வச்சு பாராட்டி பேச சொல்லி வாழ்த்த சொல்லிட்டு உட்கார்ந்து முடிசூட்டு விழா நடத்திட்டு இருப்பாங்க பாருங்க. அதை போன்ற விழாக்கள் தானே இப்ப நடைபெற்று இருக்கு.
ம்
ஆபாச நடனம், ஆபாச நடனம் வேற இதுல.
வேற என்ன நடத்துறீங்க நீங்க? ஆக இதுதான் இவர்களுக்கான ஒற்றை கூட.
இப்ப பழனிசாமியோட பையன் மிதுன் இருக்காரு, அவர் அவங்க அப்பாவுக்கு கூட இருந்து அடுத்து நிக்க போறாரு,
ஏங்க அதெல்லாம் நடக்கலைங்க. ஏங்க என்ன அவர் எம்எல்ஏவா, அவர் எம்பியா, என்னவா இருக்க போறாரு? நீங்க இல்லாததெல்லாம் நீங்க பேசாதீங்க.
இல்ல அடுத்து நிக்க போறாரு.
முதல்ல இருக்கிறதுக்கு
அவர் தான் அவங்க அப்பாவுக்கான தேர்தல் சம்பந்தமான ஆளுகைக்கு உட்பட்ட வேலைகள் செஞ்சுட்டு இருக்காரு.
நான் கேக்குறேன், இருங்க ஒரு நிமிஷம்.
இல்ல இதே கொள்கை ஒரு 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 கட்சியில
உதயநிதி பின்னாடி ஸ்டாலின் என்ற பெயர் வரவில்லை என்றால் அவர் துணை முதலமைச்சர் ஆயிருக்கலாமா?
ம் ம்
ஆயிருக்க முடியுமா? ஏன் ஆராசா வரக்கூடாதா? ஏங்க வரல?
இல்ல, இது இந்த கேள்வி அபத்தமான இந்த கேள்வி நான் பதில் சொல்றேன்.
ஏன் வரல? ஏன் துரைமுருகன் வரக்கூடாதா?
நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு
பழுத்த
ஆராசாவை முதல்ல பொது தொகுதியில நிக்க
டைம் இருக்கு.
தலைவரா இருக்காரே உங்க கட்சியில, எத்தனை வயசாகுது?
வைங்க. ஆராசாவை முதல்ல பொது தொகுதியில நிக்க வைங்க.
80 வயசுக்கு மேல இருக்கிற ஒருத்தர் வந்து துணை முதலமைச்சராக கூட வர முடியாது. அவர் இவங்களுக்கு காவடி தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறாரு.
எங்க காவடி தூக்கணும்?
என்ன பேசுறீங்க நீங்க?
என்ன காவடி தூக்கணும்?
மனசாட்சியோட பேசுங்க. ஜனநாயகம் என்றால், மக்களாட்சி என்றால் என்னன்னு முதல்ல கத்துக்கோங்க. இந்த அரசியல் அமைப்பு சட்டம் நமக்கு என்ன சொல்லி இருக்கின்றதை கத்துக்கோங்க.
என்ன சொல்லி சேப்பாக்கம் தொகுதியில போட்டிட்டு தானே வெற்றி பெற்றார் உதயநிதி ஸ்டாலின்.
அதை விட்டுட்டு ஒரு குடும்பத்திற்காக ஒரு சீட்டு யார் கொடுத்தா நீங்க கொடுப்பீங்களா?
எங்களோட துணை முதல்வர் போட்டிட்டு தானே வெற்றி பெற்றார்.
நீங்க கட்சிக்கு வந்த அடுத்த நாளே எம்எல்ஏ சீட் கொடுப்பீங்களா?
போட்டி இப்ப இல்ல இப்ப எடப்பாடி பழனிசாமி
வேற யாருக்காவது கொடுப்பீங்களா? உங்களுக்கு எம்எல்ஏ சீட் கொடுப்பாங்களா? ஒரு நிமிஷம், உங்களுக்கு எம்எல்ஏ சீட் கொடுப்பாங்களா?
நிக்காம அந்த சுழற்சி முறையில கொடுப்பாரா? அதுதானே ஜனநாயகம்.
ஏங்க கிளை செயலாளர்ல இருந்து வந்திருக்காரு.
ஜனநாயகம் தானே, ஜனநாயகம் தானே.
சுழற்சி முறையில கொடுப்பாரா எடப்பாடி பழனிசாமி?
ஏங்க, இது ஜனநாயக கட்சி. யார் என்ன
பேரறிஞர் அண்ணா தன்னுடைய பதவியை சுழற்சி முறையில் கொடுத்தாரு. இப்ப சுழற்சி முறையில
கலைஞர்
இதெல்லாம் நீங்க
பழனிசாமி கொடுப்பாரா?
கொடுத்தாரா?
பேசுவதற்கு உங்களுக்கு
சுழற்சி முறையில கொடுப்பாரா?
அண்ணா கொடுத்தாருங்க, கலைஞர்
ஒரு அருகதை கிடையாது.
கொடுப்பாரா?
கொடுத்தாரா?
கூடவே
இல்ல இப்ப இல்ல, நம்ம
ஸ்டாலின் கொடுப்பாரா?
இருந்த ஓபிஎஸ் என்ன நிலைமைக்கு தள்ளப்பட்டார்?
விமர்சனங்களை மட்டும் வைத்து பேசிக்கொண்டே இருந்தால் அதற்கு தீர்வு கிடைக்காது.
கூடவே இருந்த
அதாவது
நான் என்ன
ஓபிஎஸ் என்ன நிலைமைக்கு தள்ளப்பட்டார்?
அதாவது
நான் நம்ம ரொம்ப நேரம் விலகி
கூடவே இருந்த செங்கோட்டை
ஏங்க
போயிட்டோம்.
என்ன நிலைமைக்கு தள்ளப்பட்டார்?
நீங்க சும்மா நீங்க
எது ஜனநாயகம்? எது ஜனநாயகம்? நீங்க சொல்லுங்க, எது ஜனநாயகம்?
எது ஜனநாயகம்?
கூடவே இருந்த ஓபிஎஸ் 4.5 ஆண்டுகள் ஆட்சி முடிஞ்ச உடனே அவரை தள்ளி விட்டது யார்?
சொல்லுங்க. பொதுக்குழு தீர்மானம் பண்ணுது.
அவரை தள்ளி விட்டது யார்? வெளியே தள்ளி விட்டது யார்?
பொதுக்குழுவின் தீர்மானம்.
கூடவே இருந்த செங்கோட்டையன் கட்சியை ஒருங்கிணைங்கன்னு சொன்ன பிறகு அவரை வெளியே தள்ளி விட்டது யார்?
சும்மா பேசுறேன். நீங்க உங்க பொதுக்குழு நிறைவேற்றுங்க பாக்கலாம்.
அது அவர் கட்சி இல்ல, அது அவங்க கட்சி சார்ந்த பிரச்சனை தானே.
இதெல்லாம் ஜனநாயகமா? இதெல்லாம் அது மாதிரி இது எங்க கட்சி சார்ந்த பிரச்சனை.
இருங்க.
ம்
ஏங்க,
இது எங்க கட்சி சார்ந்த பிரச்சனையா இல்லையா?
ஏங்க
ஓ
இதுக்கு மட்டும் உங்க விஷயத்தை நாங்க பேசினா மட்டும் எங்க கட்சி சார்ந்த பிரச்சனை.
ஏன் ஸ்டாலினை தூக்கிட்டு ஏங்க ஏங்க
திமுக நடக்கிறது வந்து அவங்க கட்சி சார்ந்த பிரச்சனை இல்லையா?
சரி, ரைட்
உங்க கட்சி தலைவர் ஒரு நிமிஷம்
திமுக நடக்கிறது அவங்க கட்சி சார்ந்த பிரச்சனை தானே.
Right right.
Sir, ஒரு நிமிஷம் சார்,
ஆராசா துணை செயலாளராக இருக்கிறார்,
ம்
ஒரு நிமிஷம்.
திமுகவோட துணை செயலாளராக இருக்கார். அது திமுக உட்கட்சி பிரச்சனை.
ஏன் முதலமைச்சர் ஆக்குங்க, முதலமைச்சர் ஆக்குங்க, துணை முதலமைச்சர் ஆக்குங்க.
நான் அதான் சொல்றேன், ஏன் நீங்க ஓபிஎஸ்க்கு அந்த நிலை, ஏன்
சமூக நீதி பேசுறீங்களா? ஏன் அவர் ஆக்கக்கூடாது?
இல்ல இப்ப இல்ல
ஓபிஎஸ்க்கு அந்த வாய்ப்பு தரல?
நீங்க சொல்ற
இல்ல
ஏன் ஓபிஎஸ்க்கு அந்த வாய்ப்பு தரல?
சமூக நீதிக்கு கொடுக்கறது
ஏன்
இல்ல இல்ல இல்ல
அவருக்கு.
ஓபிஎஸ்க்கு அந்த வாய்ப்பு தரல? இதான் கேள்வி நான் கேட்கிறேன்.
ரெண்டு பேர் இல்ல, நம்ம
ஏங்க அவரே ஒரு முறை முதலமைச்சரா இருந்திருக்காருங்க, துணை முதலமைச்சரா.
ஏன் ஓபிஎஸ் கேட்டாரா இல்லையா? ஏன்
ஏங்க
ஏற்கனவே
அந்த வாய்ப்பு தரல?
ஓபிஎஸ் துணை முதலமைச்சரா
இல்ல, நம்ம இது வந்து
ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளரா
இருந்திருக்காருங்க?
ரெண்டு பேர் விமர்சனங்கள் மட்டும் பேச
இருந்தார்.
அது கட்சியினுடைய கட்சி பூசலையும்
போறீங்களா? தயவுசெய்து கட்சியை சார்ந்த விஷயங்களை நான் நீங்க
கேட்கறாங்க, பதில் சொல்ல வேண்டிய
இதையும் கொண்டு
என்ன
கடமை தள்ளப்படுறேன்.
வரக்கூடாது.
தயவுசெய்து மேடம், நான்
எங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது அவர் துணை முதலமைச்சரா இருந்தாரு. ஏன் அமைச்சர் துணை முதலமைச்சர் நாங்க
இல்ல
ஜமீலா மேடம்,
கொடுக்கலையா?
இல்ல, ஆர் ராசாவை துணை
ஜமீலா மேடம், நீங்க
பேசுறீங்க.
கொடுக்கல.
முதலமைச்சர்லாம் ஆக்க வேணாம், பொது தொகுதியில முதல்ல நிக்க
அதிமுக வெற்றி பெறக்கான
நான் அதுதான் சொல்றேன்.
வைங்க.
சொல்லு.
ஏங்க, அவர் எம்பிங்க,
நீங்க சமூக நீதி பேசுறவங்க R ராசாவை பொது தொகுதியில
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், please
அவர்
முதல்ல
please please.
MP.
நிக்க வைங்க.
அதாவது
Right right.
உங்க சமூக நீதி இருக்குன்னு ஒத்துக்கிறோம்.
அவர் துணை பொதுச் செயலாளர் இருக்கார் மேடம்.
ஒரு நிமிஷம். அதாவது நான் சொல்ல வர விஷயம்
இருந்துங்க, பொது தொகுதியில நிக்க வைப்பாங்களா?
அவங்களுக்கு தெரியாது திமுக உட்கட்சி
என்னன்னா, தொடர் இல்ல
ஆடாடு தெரியாது தெரியாது தெரியாது.
அமைப்பு தெரியாது அவங்களுக்கு.
இந்த
துணை
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரு
மாதிரி
பொதுச் செயலாளர் இருக்கவங்க பொது தொகுதியில நிக்க கூடாதா?
நிமிஷம், ஒரு நிமிஷம். Sir sir please please.
அப்படி ஒரு கட்டமைப்பு இருக்கா உங்களுக்கு?
Sir sir madam madam.
உங்களுக்கு புரியாதுங்க சொன்னா. ஏன்னா
தேர்தல் வாக்குறுதி,
ஓஹோ,
இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாரும் ஒரு கட்சி பதவி வச்சிருந்தா பாஜக தான் நடக்குது.
ஒரு நிமிஷம்,
இருக்கிற உறுப்பினர்களுக்கெல்லாம் ஒரு கட்சி பதவி அப்படின்னா என்ன அது புரியும் உங்களுக்கு?
Right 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 right. ஒரு கடைசி நம்ம நேரம்
தேர்தல் வாக்குறுதிகளை
உங்களுக்கு அது புரியாது.
ஆமா, உங்க குடும்பத்துல இருக்கவங்க
நிறைவேற்றவில்லை.
ரைட்.
மட்டும் தான் நீங்க கொடுப்பீங்க.
தன்னுடைய ஒற்றை குடும்பத்தை மட்டுமே முன்னேற்றுவதற்காகவே ஒரு கட்சி இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயகத்திற்காக வாக்களிப்பார்கள். சரிங்களா? அந்த அந்த தேர்தல் 2026 தான்.
ம்
மக்கள் பார்க்கின்ற ஒரு சிம்பிளான ஒரு மனிதர் ஒரு முதல்வராக வேண்டும்னா இது வந்து இப்போ புதுசா வந்து எடப்பாடியார் வந்து காமிக்கணும்னு அவசியம் இல்லை. 4.5 ஆண்டு கால ஆட்சி அவரது எப்படி இருந்ததுன்னு மக்கள் பார்த்தாங்க.
ரைட்
அதற்கான வாய்ப்பு 2026 கொடுப்பார்கள்.
Right right.
திமுகவின் மாற்றாக அதிமுக என்ற இயக்கம் மட்டுமே.